அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வீட்டில் நமக்கு சிறிது நேரம், அதாவது நமக்கு டைம் போகவில்லை என்றால் நம்முடைய சிந்தனை உடனே பாவத்தின் பக்கம் செல்கிறது. அதுவும் என்ன பாவம் என்றால், சிறிது நேரம் நம்முடைய மன சந்தோஷத்திற்காக நாம் ஏதாவது பாடலை கேட்கலாமே என்று பாவத்தின் பக்கம் நம்முடைய சிந்தனை செல்கிறது. இப்படி நம்முடைய சிந்தனை பாவத்தின் பக்கம் சென்றால் நாம் பாவமான அந்த பாடல்களை நாம் கேட்டால் நம்முடைய வீட்டில் பர்க்கத் என்பது எப்படி கிடைக்கும்? அல்லாஹு தபாரக்கு தாலா பர்க்கத் என்பது எப்படி நம்முடைய வீட்டில் தருவான்? நம்முடைய வீட்டில் எப்படி பர்க்கத்தையை இறக்கி வைப்பான்? அதற்காக தான் நாம் அந்த பாவமான செயலை செய்யாமல், அந்த பாவமான பாடலை கேட்காமல், அதற்கு பதிலாக அல்லாஹ்வினுடைய குர்ஆன் இருக்கிறது, எத்தனையோ கிராத்துகள் இருக்கிறது. நீங்கள் கேட்கும் அதே யூடியூபில் கிராத் என்று போடுங்கள், எத்தனையோ கிராத் வருகிறது. உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அந்த கிராத்தை கேளுங்கள், அந்த குர்ஆனை கேளுங்கள். அதே போல் நாத்தும் இருக்கிறது, நபியினுடைய நாத்தையும் கேட்கலாம், அல்லாஹ்வினுடைய ஹம்தையும் கேட்கலாம். இப்படிப்பட்ட நன்மையினுடைய செயலை, நன்மையினுடைய குர்ஆனை நாம் கேட்டால் நம்முடைய வீட்டில் பர்க்கத்தை இன்னும் அதிகமாகும். அல்லாஹு தபாரக் தஆலா பர்க்கத்தையே அதிகமாக தருவான். ஆனால் நாம் அதற்கு நன்மையினுடைய அந்த குர்ஆனினுடைய ஆயத்தை மற்றும் நாத்தை மட்டும் கேட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வீட்டில் பர்க்கத்தையே இறக்கி வைப்பான். மற்றும் அந்த குர்ஆனுடைய பர்க்கத்தினால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வீட்டில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் அல்லாஹு தபாரக் தஆலா தூரமாக ஆக்குவான். ஆனால் இதற்காக நாம் அப்படிப்பட்ட குர்ஆனினுடைய ஆயத்துகளை, அப்படிப்பட்ட கிராத்துகளை, அப்படிப்பட்ட நாத்துகளை என்ன ஏன் என்றால் நாத்தும் இப்படி எப்படி வருகிறது என்றால் அந்த நாத்தில் மியூசிக் வருகிறது. அப்படிப்பட்ட நாத்தை கேட்காதீர்கள். மியூசிக் எந்த நாத்தில் வருகிறதோ அந்த நாத்தை கேட்காதீர்கள். ஏனென்றால் மியூசிக் என்றால் ஹராம். அப்படிப்பட்ட ஹராமான செயலை கேட்காதீர்கள். அந்த நாத்தில் மியூசிக் வந்தால் அந்த நாத்தையும் கேட்காதீர்கள். மியூசிக்கே இல்லாமல் வருவது என்றால் அது ஒரே ஒரு விஷயம்தான், அது குர்ஆன் தான். அல்லாஹ்வினுடைய பர்க்கத்தை பாருங்கள். குர்ஆனுக்கு எந்தவித மியூசிக்கும் இல்லாமல் நாம் படித்தால், கிராத்தாக படித்தால் எவ்வளோ நன்றாக இருக்கிறது. அதை கேட்டால் எவ்வளோ நன்றாக இருக்கிறது. அதுவும் மிக சிறப்பான கிராத்தை கேட்டால் எவ்வளோ நம்முடைய மனதிற்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் கேட்டால் அல்லாஹு தபாரக தஆலா நம்முடைய மனதிற்கும் அந்த நிம்மதியை தருவான். மற்றும் நம்முடைய வாழ்விலும் அல்லாஹு தபாரக தஆலா அப்படிப்பட்ட நிம்மதியை தருவான். மற்றும் நம்முடைய வாழ்வில் இருக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. நாம் நினைக்கிறோம், நாம் தினமும் தொழுகிறோமே, அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமே, இருந்தும் அல்லாஹ் தபாரக் தஆலா ஏன் கபூல் செய்யவில்லை அப்படி என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அதற்கான காரணம் என்ன, அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இன்னும் நம்முடைய துஆ கபூல் ஆகவில்லை? நாம் ஏதாவது தவறு செய்கிறோமா? அதை நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஏதாவது சிறிதளவு கூட நாம் தவறு செய்கிறோமா? அந்த தவறுடைய காரணத்தினால் அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய துஆ கபூல் செய்யவில்லையா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நினைக்கிறோம், நாம் தொழுகிறோம், நாம் அமல் செய்கிறோம், அதனால் நம்முடைய துஆ கபூல் ஆகும் என்று நாம் நினைக்கிறோம். அந்த நம்பிக்கையினால் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறோம். ஆனால் அதையும் விட அதிகமாக அல்லாஹ் தபாரக் தஆலா நாம் பாவம் செய்யாமல் இருக்கிறோமா என்று அல்லாஹ் கவனிக்கிறார். நாம் நன்றாக தொழுதுவிட்டு நாம் சிறிதளவு நம்முடைய மனதிற்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டுமே என்று அப்படிப்பட்ட ஏதாவது பாடலை போட்டு நாம் கேட்டால் நாம் தொழுத அந்த தொழுகையினுடைய நிலை என்ன ஆகும்? நாம் கேட்ட துஆவினுடைய அந்த நிலைகள் என்ன ஆகும்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி நம்முடைய ரப்பு நம்முடைய அந்த துஆவையும் நம்முடைய அந்த தொழுகையும் எப்படி கபூல் செய்வான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதற்காக தான் நமக்கு ஏதாவது வீட்டில், அதாவது நாம் சொல்கிறோம் போர் அடிக்குது, போர் இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது அந்த நிலையில் குர்ஆனை கேளுங்கள், இல்லை என்றால் பயானை கேளுங்கள், இன்னும் அதிகமாக நன்றாக இருக்கும். பயான் அதிகமாக கேளுங்கள். நாம் அதிகமாக பயானை கேட்டால் நம்முடைய உள்ளம் அதிகமாக அல்லாவினுடைய அன்பை வருவதற்கு அது காரணமாக ஆகிவிடும். நம்முடைய உள்ளத்தில் அல்லாவினுடைய அன்பை அதிகமாக வரும், அல்லாவினுடைய சிந்தனைகள் நமக்கு அதிகமாக வரும் நாம் அதிகமாக பயானை கேட்டால். மற்றும் நம்மிடத்தில் அதிகமான அமல்களை வரும். மற்றும் நம்மிடத்திலிருந்து பாவம் தூரமாக ஆகிவிடும். அதிகமாக பயானை கேளுங்கள். அந்த பயானுடைய பர்க்கத்தினால் நம்முடைய ஒவ்வொரு அமலுக்கும் ஹயாத்தாக இருக்கும். அப்படிப்பட்ட அமலை ஹயாத்தான முறையில் செய்வதற்கு நமக்கு அது மிக லேசாக இருக்கும். ஏனென்றால் பயான் அதிகமாக கேட்க கேட்க நம்முடைய நிலை அப்படியே மாறும், நம்முடைய மனதையும் மாறும், நம்முடைய இதயமும் மாறும், நம்முடைய அமல்களையும் மாறும், நம்முடைய அமலில் ஹயாத்தை கிடைக்கும். அப்படிப்பட்ட அமல்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய துஆவை கண்டிப்பாக கபூல் செய்வான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.